சின்ன திரையில் தொகுப்பாளினியாக இருந்து மக்களுடைய மனசை பிடிச்சவங்க தான் manimegalai அவர்கள். இப்போ தற்போது ஜீ தமிழில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரீலோடட் 3ல ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ரொம்பவே சந்தோஷமான ஒரு செய்தியை தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது அவங்க புது வீட்டுக்கான சாவியை வந்து வாங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான். கூடிய சீக்கிரமே புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோருமே வந்துட்டு அவ்வளோ மனசார வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. நிஜமாலுமே நீங்கள் வந்துட்டு ஒரு சூரிய வம்சம் சரத்குமார் தேவயானி தான் ஹுசைனும் நீங்களும் கஷ்டப்பட்டு முன்னேறி உங்களுடைய காதல் திருமணத்தில் எவ்வளவோ ஸ்ட்ரகிள்ஸை பார்த்துருப்பீங்க. அது எல்லாத்தையும் தாண்டி இந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறுறது எங்கள் குடும்பத்தில் ஒரு மகள் இல்லை மகன் முன்னேறுறதுக்கு நாங்கள் சந்தோஷப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே மனமார்ந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.